K T C C weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதினேழு வெள்ளிக்கிழமை இரவு வானிலை ஆய்வறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. இந்த வானிலை அறிக்கையில் தமிழகம், கேரளா மற்றும் கர்நாடகா பகுதிகளில் வரும் நாட்களில் வரவிருக்கும் அதி கனமழை குறித்தான எச்சரிக்கை இதில் பதிவு செய்யப்படுகிறது. இதனால் இந்த ஆய்வறிக்கை தொடர்ந்து இறுதி வரை கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதலில் நமது நீண்ட கால வானிலை அறிக்கையில் அறிவித்தபடி இந்த வாரம் முற்பகுதியில் காற்று சுழற்சியானது வலுவடைந்து தமிழகத்தை நெருங்கி தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் பரவலாக க மிதமான மழை முதல் கனமழை கொடுத்தது. தற்பொழுது இந்த காற்று சுழற்சியானது இரண்டாக பிரிந்து மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென் தமிழக பகுதிகளில் ஒன்றும், வட தமிழகத்தின் மற்றும் அதனை ஒட்டியுள்ள டெல்டா மாவட்டங்களில் ஒட்டிய வங்கக்கடலில் ஒன்றும் நீடித்து நேற்று வடகடலோர மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை முதல் கனமழை கொடுத்தது. தற்பொழுது அந்த காற்று சுழற்சியானது மேலும் வடக்கு நோக்கி நகர்ந்து வடக்காந்திரா மற்றும் அதனை ஒட்டியுள்ள தெலுங்கானா பகுதிகளில் நீடிக்கிறது. மேலும் மற்றொன்று மற்றொன்று மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென் தமிழக பகுதிகளில் நீடிக்கிறது. மேலும் இந்த இரு காற்று சுழற்சிகளும் ஒன்றிணைந்த சுழற்சி என்று அழைக்கப்படும் ட்ரஃப் என்ற அமைப்பில் தற்பொழுது சுழன்று கொண்டிருப்பதால் சுழன்று கொண்டிருக்கிறது. இந்த அமைப்பால் தம் தென்னிந்தியாவில் பரவலாக இடிமலை மேக இடிமலை அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது இந்த அமைப்பின் காரணமாக தெற்காந்திராவின் உள்பகுதிகள் மற்றும் தெற்கு உள் கர்நாடகா பகுதிகள் மற்றும் கேரளா பகுதிகள் மற்றும் தமிழகத்தின் உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் பதிவாகி வரும் கனமழையானது நள்ளிரவு நேரங்களில் மேலும் பரவ ப பரவலாகி ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மேலும் தமிழக கடலோர மாவட்டங்களில் தற்பொழுது தீவிரம் குறைந்து காணப்படுகிறது. மழை தீவிரம் குறைந்து காணப்படுகிறது. இந்த நிலையானது நள்ளிரவு அதிகாலை முதல் தமிழக கடலோர மாவட்டங்களில் மீண்டும் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரையில் தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்களான சென்னை முதல் நாகை இடைப்பட்ட பகுதிகளில் ஆங்காங்கே மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தின் தென் கடலோர மாவட்டங்களான திருவாரூர் முதல் கன்னியாகுமரி இடைப்பட்ட பகுதிகளில் ஆங்காங்கே மிதமான மழை முதல் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென் தமிழக கடலோரத்தில் நீடித்து கொண்டிருக்கும் கீழடுக்கு சுழற்சியானது அடுத்து வரும் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு பிறகு, அதாவது வரும் மே இருபதாம் தேதி திங்கட்கிழமை மாலை முதல் கிழக்கு மற்றும் வடகிழக்கு திசையை நோக்கி நகர்ந்து டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வ வட தமிழகத்தின் ஒட்டிய வங்கக்கடல் பகுதியில் வந்து நீடித்து நீடித்து சற்று தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அமைப்பின் காரணமாக தற்பொழுது ஈக்குவட்டார் எனப்படும் நிலநடுக்கோட்டில் பயணித்துக் கொண்டிருக்கும் பருவக்காற்றானது பருவக்காற் தென்மேற்கு பருவக்காற்றை இந்த கா காற்று சுழற்சி கீழடுக்கு சுழற்சி மே இருபதாம் தேதி முதல் மே இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் தீவிரமடைந்து இந்த காற்றை ஈர்த்து தென்மேற்கு பருவமழை போ தென்மேற்கு பருவமழையின் மிக கனமழை அதி கனமழை பெய்யும் அமைப்ப அமைப்பை போல் கேரள பகுதி மற்றும் கர்நாடகாவின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தமிழகத்தின் கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளில் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வரும் இருபதாம் தேதி முதல் இருபத்தி இருபத்தி நான்காம் தேதிக்குள் கன்னியாகுமரி மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரளா மற்றும் கர்நாடகாவின் கடலோர பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதி கனமழையும் ஓரிரு இடங்களில் அதீத கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மேலும் அந்த நேரத்தில் வடகடலோரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள டெல்டா மாவட்டங்களில் ஒட்டி கீழடுக்கு சுழற்சி தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுவதால் வடகிழக்கு மற்றும் வடமேற்கு காற்று குவிதல் அமைப்பு வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்களில் அமைந்து அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அமைப்பின் ஆய்வு தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த அமைப்பு அமையும் பட்சத்தில் தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்களில் பரவலாக கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மேலும் வரும் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு இந்த காற்று சுழற்சியானது மேலும் தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு நிலை மற்றும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று அந்தமான் பகுதியில் வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி புதிதாக உருவாகும் காற்று சுழற்சியுடன் இணைந்து அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் அடுத்த வாரம் இறுதிக்குள் தென்மேற்கு பருவமழை துவக்கும் அமைப்பாக இது மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த அமைப்பு அதன் பிறகு வலுப்பெற்று வடக்கு மற்றும் வடமேற்காக நகர்ந்து வடக்கு ஆந்திரா முதல் ஒடிசா இடைப்பட்ட பகுதிகளில், வடக்கு ஆந்திரா முதல் வங்கதேசம் நாடு இடைப்பட்ட இடங்களில் ஏதாவது ஓரிரு இடத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது ரெமல் புயலாக வலுப்பெற்று கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நேரத்திலும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கேரள பகுதிகளில் மழை தொடரும் என கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மாத இறுதியில் இந்த புயல் கரையை கடந்த பிறகு தென்மேற்கு வங்கக்கடலில் மீண்டும் ஒரு காற்று சுழற்சி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காற்று சுழற்சியானது மேற்காக நகர்ந்து கேரளா மற்றும் அதனை ஒட்டியுள்ள லட்சத்தீவு பகுதிகளில் நிலை கொண்டு தென்மேற்கு பருவமழையை இந்த மாத இறுதியில் கேரளா பகுதிகளில் துவக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வரும் நாட்களில் இந்த அமைப்பின் ஆய்வு அறிக்கைகள் மற்றும் அப்டேட்ஸ் குறித்தான அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படும். இதனால் வானிலை அறிக்கை தொடர்ந்து இணைந்திருப்போம். மேலும் இது போன்ற வானிலை அறிக்கை பெறுவதற்கு கேடிசிசி வெதர்மேன் வானிலை ஊடக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்வோம். ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் எனேபிள் செய்து கொள்வோம். நன்றி.